கராத்தே அசோசியேஷன் ஆப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான கராத்தே போட்டி ஹரியானா மாநிலத்தில் அமைந்துள்ள பஞ்சகுலா ஒலிம்பிக் பவன் உள் விளையாட்டு அரங்கத்தில் ஆகஸ்ட் 15, 16, 17, 18 ஆகிய 4 நாட்கள் நடைபெற்றது. இதில் sub junior, youth, cadet, junior, senior ஆகிய 5 பிரிவுகளில் தனிநபர் கட்டா, தனிநபர் குமித்தே, டீம் கட்டா இவை அனைத்தும் வயது மற்றும் எடை பிரிவில் நடைபெற்றது. இதில் கோவை விவேகானந்தா பள்ளி மாணவன் ஷாஷாங் அபிலேஷ் கட்டா பிரிவில் முதலிடத்தையும் குமித்தே பிரிவில் இரண்டாம் இடமும் பெற்றார். மேலும் எல்ஜி பள்ளி மாணவன் வருண் குமித்தே பிரிவில் முதலிடத்தையும், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி பள்ளி மாணவர்கள் முகுல் ராகவ் குழு போட்டியில் இரண்டாம் இடமும், அதே பள்ளியைச் சேர்ந்த பிரணவஜித் குமித்தே பிரிவில் மூன்றாம் இடமும் பிடித்தனர். அனுகிரகா பள்ளியைச் சேர்ந்த யாகுல் கிஷோர் குழு போட்டியில் மூன்றாம் இடமும், கதிர்மில் அரசு உதவி பள்ளி மாணவன் ஹரிஷ் மூன்றாம் இடமும் பெற்றனர். மேலும் எஸ்எஸ்விஎம் பள்ளி மாணவி அஷ்மிதா அருண் தனி நபர் கட்டா பிரிவில் மூன்றாம் இடமும், அவதார் பள்ளியைச் சேர்ந்த அத்துல்யா குமித்தே பிரிவில் மூன்றாம் இடமும் பெற்றனர். அதேபோல சீனியர் பிரிவில் அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி மாணவிகள் ஆர்யா அருணா, பாக்கியலட்சுமி, சுப ஆர்த்திகா இவர்கள் மூவரும் குழு கத்தா போட்டியில் இரண்டாம் இடமும் பிடித்து கோவை மாவட்டம் கராத்தே சங்கத்திற்கும் தமிழ்நாடு மாநில கராத்தே சங்கத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இதில் தமிழ்நாடு கராத்தே சங்க தலைவர் சாய் புரூஸ், செயலாளர் கமாண்டோ மோகன், ஆசிய கராத்தே நடுவர் அறிவழகன் ஆகியோர் தலைமையில் தேசிய கராத்தே சங்க நடுவர்கள் என் மோகன், சீதா லட்சுமி, நரேன் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களை ரவிசங்கர், மனோஜ் பிரபாகரன், பிரக்தீஸ் ரஜா, மகாலட்சுமி பெற்றோர்கள் கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான கராத்தே போட்டி ஹரியானா மாநிலத்தில் உள்ள பஞ்சகுலா ஒலிம்பிக் பவனில் ஆகஸ்ட் 15, 16, 17, 18 ஆகிய 4 நாட்கள் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா sub junior, youth, cadet, junior and senior ஆகிய 5 பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் கத்தா மற்றும் குமித்தே மற்றும் டீம் கத்தா 3 பிரிவுகளில் மற்றும் எடை பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் வந்து நமது தமிழக மாணவர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சப் ஜூனியர் மற்றும் கேடட், யூத் ப்ளஸ் சீனியர் இந்த 4 5 கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து 2 கோல்டு மெடல்களும் 7 சில்வர் மெடல்களும் மற்றும் 2 வெண்கல பதக்கம் வென்றுள்ளனர். இது வந்து இந்த முறை எங்களை கேட்டால் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப்பு தான். ஏன்னா நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த முறை வந்து அருணாச்சல் பிரதேஷ் இந்த சைடில் வந்து நல்ல பிளேயர்ஸ்கள் வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் அவங்க நம்மளுடைய மாணவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. இருந்தாலும் அடுத்த முறை வந்து விட மாட்டோம். அடுத்த அப்டேட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்களும் வந்து தயாராக இருக்கிறோம். இது வந்து வருங்காலத்தில் வந்து அந்த ஒலிம்பிக் பவன் பார்த்தீங்கன்னா நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது எந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறது, ஃபோர்ஸ் சைடு, அதாவது சிஆர்பிஎஃப், ஐடிபிபி இவங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. எதிர்காலத்தில் வந்து அந்த மாதிரி ஜாப்புக்கு போகிறதுக்கான ஒரு ட்ரைனிங், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து உள்ளே வந்திருக்கிறாங்க இந்த வாட்டி. ஸோ எதிர்காலத்தில் மாணவர்கள் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இதில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.